அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் பன்னிரெண்டாம் வகுப்பு பாடநூலின் இயல் மூணில் இலக்கண பகுதியில் இடம்பெற்றுள்ள பொருள் மயக்கத்தை பற்றி தாங்க பார்க்குறோம். முதல்ல பொருள் மயக்கம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. நம்ம பேசும்போதோ எழுதும்போதோ தேவையான இடங்களில் இடைவெளி விடாமல் எழுதுறதும் தேவையற்ற இடங்களில் இடைவெளி விட்டு எழுதுறதும் நமக்கு ஒரு குழப்பமான சூழலை ஏற்படுத்துங்க. சரியாக அந்த தொடரை நாம் புரிஞ்சுக்க முடியாது. அதைத்தான் பொருள் மயக்கம். மயக்கம் அப்படின்னா ஒரு விதமான குழப்பம், பொருளை சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய சூழல் தான் பொருள் மயக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போ நம்ம இடைவெளி விட்டு எழுதும்போது எப்படி பொருள் வேறுபாடு ஏற்படுது அப்படிங்கிறத சில சான்றுகள் மூலமாக பார்க்கலாங்க. இடைவெளியும் பொருள் வேறுபாடும். எம் மொழி யாருக்கும் எளிது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடைவெளி வந்திருக்குது. எம் மொழி யாருக்கும் எளிது, எமது மொழி அனைவருக்கும் எளிமையானது அப்படின்னு பொருளுங்க. இதே தொடரை சேர்த்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா எம்மொழியார்க்கும் எளிது. அப்போது எம்மொழியார்க்கும், எந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எளிது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பாவின் நலங்காண்க. பான்னா பாடல் செய்யுளுங்க. அப்பாவின் அந்த பாடலின் நலம் காண்க. நலம் அப்படிங்கிறது எதுகை, மோனை, இயைபு, முரண் ஆகிய நலன்களை காண்க அப்படின்னு பொருளுங்க. இதை சேர்த்து எழுதுனீங்கன்னா அப்பாவின் நலங்காண்க, அப்பாவின் உடல்நிலையை காண்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்று முதல் பாடம் கற்றோம். அன்றிலிருந்து பாடம் கற்றோம். அன்று முதல் பாடம் கற்றோம். அன்னைக்கு தான் முதல் பாடத்தை கற்றோம். அப்போ இங்கே சொற்களுக்கு இடையில இடைவெளியை தரும்போதும் சேர்த்து எழுதும் போதும் வெவ்வேறு பொருளை அந்த தொடர் தருவ தருவதை உணர்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வல்லின மெய்களும் பொருள் வேறுபாடும். வல்லின மெய்கள் காசா தாபா, அது சேர்த்து எழுதும் போதும் வல்லினமை இடாமல் எழுதும் போதும் என்ன பொருள் வேறுபாடு அமையுதுங்கிறத சில சான்றுகள் மூலமாக பார்க்கலாங்க. பிட்டு தின்றான், பிட்டு தின்றான், இங்கே வல்லினமை இடம் பெற்றிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை பிட்டு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டான் அப்படின்னு பொருளுங்க. பிட்டு தின்றான் அப்படின்னா இங்கே வல்லினமை இடம்பெறவில்லை. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிட்டு என்னும் உணவுப் பொருள், இட்லியை கூட பிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பிட்டு அந்த உணவுப் பொருளை தின்றான். உள்ள கருத்து, இதோட பொருள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வல்லினமை இருக்குது. உள்ளம் அப்படின்னா மனம், மனதில் எழக்கூடிய கருத்து, ஒரு பொருளை பற்றி நம் உள்ளத்தில் ஏற்படும் கருத்து. உள்ள கருத்து என்ன, ஒரு பொருளை பற்றிய என்ன கருத்து இருந்ததோ அந்த கருத்து, அதில் உள்ள கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈட்டி கொண்டு வந்தான். இதில் வல்லினமை இடம் பெற்றிருக்குதுங்க. ஈட்டி கொண்டு வந்தான் அப்படின்னா சம்பாதித்து கொண்டு வந்தான், பொருளை ஈட்டி கொண்டு வந்தான் அப்படின்னு பொருளுங்க. இங்கே வல்லினமை இடம் பெறவில்லைங்க.
ஈட்டி கொண்டு வந்தான், ஈட்டி என்னும் ஆயுதத்தை கொண்டு வந்தான் அப்படின்னு பொருளுங்க. அடுத்தது நம்ம இப்போ நம்ம வல்லின மெய்களோட பொருள் வேறுபாடு என்னன்னு பார்த்தோம். அடுத்து கார்புள்ளியும் பொருள் மயக்கமும். இப்போ நம்ம கமா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தான் தமிழில் கார்புள்ளின்னு சொல்கிறோம். கார்புள்ளி ஒரு தொடரில் இடம் மாற்றி இடும்போது எப்படி பொருள் வேறுபாடு ஏற்படுகிறது அப்படிங்கிறத இதில் பார்க்குறேங்க. இங்கே பாருங்கள், முதல் தொடரில் அக்காள் கார்புள்ளி அவள் கார்புள்ளி அக்காள் வீட்டிற்கு சென்றாள் அப்படின்னு இருக்குதுங்க. அடுத்த தொடர் பாருங்க, அவள் அக்காள் கமா வீட்டிற்கு சென்றாள் அப்படின்னு இருக்குதுங்க. இப்போ இந்த முதல் தொடரோட பொருள் பார்த்தீங்கன்னா அவள் அப்பெண் அக்காள் வீட்டிற்கு சென்றாள், தன்னோட அக்கா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ரெண்டாவது தொடர் பார்த்தீங்கன்னா அவள் அக்காள் அப்பெண்ணின் அக்காள் வீட்டிற்கு சென்றாள், தன் வீட்டிற்கு சென்றாள். அப்போது ரெண்டு தொடரும் ஒரே தொடர், ஆனால் இந்த கார்புள்ளி இடக்கூடிய இடத்தை பொறுத்து பொருள் வேறுபாடு ஏற்படுதுங்க. இப்போ நம்ம கார்புள்ளியால் ஏற்படக்கூடிய பொருள் மயக்கத்தை பார்த்துட்டோங்க. அடுத்தது இடைச்சொற்களை பற்றி பார்க்கலாங்க. இடைச்சொற்களும் விகுதிகளும் சொல்லுறுப்புகளும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இடைச்சொற்களும் விகுதிகளும் சொல்லுறுப்புகளும். இப்போ இதில் முதல் பார்த்தீங்கன்னா விடும் அப்படின்னு இருக்குதுங்க. இதை சேர்த்து எழுதும் போதும் பிரித்து எழுதும் போதும் என்ன மாதிரி பொருள் வேறுபடுதுன்னு பார்க்கலாங்க. தன் தவற்றினை உணர்ந்து விடுவானாயின் நன்று, தான் செய்த தவறை அவன் தவறு என உணர்ந்து விட்டால் நல்லது. தன் தவற்றினை உணர்ந்து விடுவானாயின் நன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதியிருக்கிறோம். தன் தவற்றினை உணர்ந்து அந்த தவறை இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டான்னா நன்று. அப்போ இந்த ரெண்டுக்கு பொருள் வேறுபாடு நமக்கு உணர முடியுதுங்க. அடுத்து தன் பாண்டியன் தன் கவிதையை படித்தான். பாண்டியன் ஒரு கவிதையை படித்தான். பாண்டியன் தன் கவிதையை படித்தான். முதல் தொடரில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் தன் கவிதையை படித்தான். யாரோ ஒரு ஆசிரியர் எழுதிய கவிதையை பாண்டியன் படித்தான். இதுல பார்த்தீங்கன்னா பாண்டியன் தன் கவிதையை, தான் எழுதிய கவிதையை படித்தான். அடுத்து தான் கண்ணன் தான் எழுதுவதாக சொன்னான். கண்ணன் தான் எழுதுவதாக சொன்னான். இப்போ இதை யார் எழுதுனது, இப்போ யார் எழுத போவது அப்படின்னு கேட்டால் கண்ணன் தான் எழுதுறேன்னு சொன்னானுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் கண்ணன் தான் எழுதுவதாக சொன்னான். கண்ணன் தான் எழுதுவதாக சொன்னான். கண்ணன் தானே எழுந்து நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி பொருள் வருங்க. கண்ணன் தான் எழுதுவதாக சொன்னான். அடுத்தது பற்றி. குகன் ராமனை பற்றி கூறினான். குகன் ராமனை பற்றிய செய்திகளை கூறினான். அடுத்த தொடர் பார்த்தீங்கன்னா குகன் ராமனை பற்றி கூறினான். குகன் ராமனின் கைகளை பற்றி அவனிடம் செய்திகளை கூறினான். அடுத்தது முன். சில குறைகளை மக்கள் முன்வைத்தனர். சில குறைகளை மக்கள் முன்வைத்தனர். இப்போ நம்ம அரசாங்கத்துக்கிட்ட மக்கள் வந்து தன்னோட குறைகளை அரசின் முன் வைத்தனர் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில குறைகளை மக்கள் முன் வைத்தனர். அரசு சில குறைகளை அரசு மக்கள் முன் வைத்தது அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஊர்தோறும் தூய்மை பணி, வீதிதோறும் தூய்மையாக வச்சுக்கிறது, அவங்கவுங்க வீட்டில் மழைநீர் தேங்காமல் நம்ம வந்து தூய்மையாக வச்சுக்கிறது, இது எல்லாமே அரசு எதிர்பார்த்துருக்காம சில பணிகளை மக்களே தங்களுக்காக தங்கள் வீதிகளை, தங்கள் வீட்டை, தாங்க இருக்கக்கூடிய ஏரியாவை சுத்தமாக வச்சுக்கணும், நோய் நொடிகள் அப்போ தான் பரவாதுன்னு சொல்லி அரசு வந்து எப்பொழுதுமே அறிவுறுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ சில குறைகளை மக்கள் முன் அரசு வைத்ததாக நாம் இங்கே எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் கல். அன்று முதல் அமைச்சர் வந்தார். அன்னைக்கிலிருந்து அமைச்சர் வந்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அன்று முதலமைச்சர் வந்தார். அன்னைக்கு முதலமைச்சர் வந்தார். இப்போ இதோட தொடர்ச்சி பார்க்கலாங்க. பால், அவன் பால் கொண்டு சென்றான். பால் அப்படின்னா இந்த இடத்துல இடப்பொருள்ல வருதுங்க. அவன் பால் கொண்டு சென்றான், அவனிடம் கொண்டு சென்றான், இக்கடிதத்தை அவனிடம் கொண்டு சென்றான் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாங்க. ஏதாவது ஒரு பொருளை அவனிடம் கொண்டு சென்றான். அவன் பால் கொண்டு சென்றான். அவன் தன் வீட்டிற்கோ அல்லது யாரோ ஒருவருக்கு பால் கொண்டு சென்றான். அடுத்தது கண். அவன் கண் பெற்று மகிழ்ந்தான். இதுவும் இடப்பொருள்ல வரக்கூடியதுங்க. கண் அப்படிங்கிறது இடப்பொருள்ல வரக்கூடியது. அவன் கண் பெற்று மகிழ்ந்தான், அவனிடம் அப்பொருளை பெற்று மகிழ்ந்தான். அவன் கண் பெற்று மகிழ்ந்தான். கண் பார்வை இல்லாதவன் கண் பெற்று மகிழ்ந்தான். அடுத்தது படி. அளக்கும்படி வேண்டினான். இப்போ முத முதல்ல பார்த்தீங்கன்னா அறுவடை செய்து, இப்போ நெல் அறுவடை செய்து நெல்லெல்லாம் களத்துக்கு வந்ததுக்கப்புறம் முதல் முறையை பெரியவங்க யாரையாவது விட்டு அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அளக்கும்படி வேண்டினான். அடுத்த தொடர் பார்த்தீங்கன்னா அளக்கும் படி வேண்டினான். அளந்து போடுறதுக்காக படி அப்படிங்கிற அளவீட்டு கருவியை கொடுங்க, நான் அளந்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அளக்கக்கூடிய படியை வேண்டினான். அடுத்தது மூலம். அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இப்போ நம்ம காய்ச்சல் அதிகமாக இருக்குதுன்னு மருத்துவர்கிட்ட போனால் என்ன பண்ணுறாங்க? பிளட் டெஸ்ட் பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. அப்போது இரத்த பரிசோதனை மூலம் காய்ச்சலின் தன்மை கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மூலம், ஒரு பொருளின் மூலம் பிறிதொன்றை கண்டறிதல். அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. மூலம் அப்படின்னா வேர், உருவான இடம். அப்போது இப்போ காவிரி ஆறு எடுத்துக்கிட்டோம்னா எந்த இடத்துல அது உருவாகுது? தலைக்காவிரி அப்படின்னு சொல்கிறோம். அதன் மூலம், அந்த காவிரி ஆற்றின் மூலம் எங்கே உற்பத்தி ஆகிறது, எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அதன் மூலம் அது எங்கிருந்து தோன்றியது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது கூட. அவன் கூட கொடுத்தான். அவன் யாருக்குமே எந்த பொருளும் கொடுத்து உதவி செய்ய மாட்டான். ஆனால் அவன் கூட எனக்கு இதை கொடுத்து உதவி செய்தான். அவன் கூட கொடுத்தான். கொடுக்கும் அளவை விட சற்று கூடுதலாக கொடுத்தான் அப்படின்னு பொருளுங்க. இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொற்களை சேர்த்து எழுதும் போது இடைச்சொற்களும் விகுதிகளும் சொல்லுறுப்புகளும் எப்படி வரும் அப்படிங்கிற செய்தியை பார்த்தங்க. அடுத்தது சொல்லுறுப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். வீட்டிலிருந்து சென்றான்.
வீட்டிலிருந்து சென்றான்னா வீட்டிலிருந்து கிளம்பி சென்றான்னு பொருளுங்க. வீட்டில் இருந்து சென்றான் அப்படின்னா வீட்டில் தங்கியிருந்து சென்றான் அப்படின்னு பொருள். இப்போ சொல்லுறுப்புகளை பிரித்தும் சேர்த்தும் எழுதுவதால் நமக்கு கிடைக்கக்கூடியதை பார்த்தங்க. அடுத்தது சொற்களை மாற்றி எழுதும்போது நமக்கு எப்படி தொடர்கள் கிடைக்குது, பொருள் குழப்பம் ஏற்படுது அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோங்க. சொற்களை மாற்றி எழுதும்போது ஏற்படும் பொருட்குழப்பம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும்னு கொடுத்துருக்குறாங்க. ஆண்டுதோறும் மறைந்த ஒரு மனிதன் ஒரு முறை மட்டுமே மறைய முடியும், ஒவ்வொரு ஆண்டும் மறைதல் இயலாத ஒன்று. ஆனால் அதனால் இந்த தொடர் தவறானது. அடுத்தது சரியான தொடர் பார்த்தீங்கன்னா மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். கூட்டத்தை ஆண்டுதோறும் நடத்தலாங்க அவர் நினைவா, ஆனால் ஒரு மனிதன் ஆண்டுதோறும் மறைதல் என்பது இயலாத ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பொருட்குழப்பம் அடுத்த தொடரில் பார்க்கலாங்க. இதில் முதல் தொடர் பார்த்தீங்கன்னா ராமனுடன் லக்குவனும் காட்டிற்கு பணிவிடை செய்ய புறப்பட்டான் அப்படின்னு இருக்குதுங்க. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா காட்டிற்கு பணிவிடை செய்ய ராமனுடன் லக்குவனும் சென்றான் அப்படின்னு பொருளுங்க. இதுல ரெண்டாவது தொடர் பார்த்தீங்கன்னா பணிவிடை செய்ய, யாரோ ஒருவருக்கு பணிவிடை செய்வதற்காக ராமனும் லக்குவனுடன் காட்டிற்கு புறப்பட்டான் அப்படின்னு பொருளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது தொடர்ல காட்டில் உள்ள ராமனுக்கு, காட்டில் ராமனுக்கு பணிவிடை செய்ய அப்படின்னா ஏற்கனவே காட்டில் இருக்கக்கூடிய ராமனுக்கு பணிவிடை செய்வதற்காக லக்குவன் புறப்பட்டு சென்றான் அப்படின்னு பொருளுங்க. அப்ப இந்த மூணுமே பொருள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. அடுத்த தொடர் பார்த்தீங்கன்னா ராமனுக்கு பணிவிடை செய்ய லக்குவனும் காட்டிற்கு புறப்பட்டான். இதுதாங்க சரியான தொடர். ராமனுக்கு பணிவிடை செய்வதற்காக லக்குவனும் ராமனுடன் காட்டிற்கு புறப்பட்டான். இதுதாங்க நமக்கு சரியான தொடர். அடுத்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். என்னெல்லாம் விஷயங்கள் நாம் நினைவில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இங்கே பார்க்கலாங்க. பண்புத்தொகை வினைத்தொகை வரும்போது அந்த சொற்களை நாம் பிரித்தெழுதக்கூடாது, பிரித்தால் பொருள் கிடைக்காது. செங்கடல், இதுதான் சரியான தொடருங்க. இது பண்புத்தொகை சொல். செங்கடல் அப்படின்னு பிரித்தெழுதுதல் கூடாது. அடுத்து பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றுடன் இடைச்சொற்களை சேர்த்து எழுத வேண்டும். பெயருடனும் வினையுடனும் இடைச்சொற்களை சேர்த்து எழுத வேண்டும். பிரித்து எழுதினால் பொருள் கிடைக்காது. அணங்கு கொள் சரியான தொடருங்க. அணங்கு கொள் பிரித்தெழுதுவது தவறு. இடைச்சொற்களை சேர்த்து பெயருடனும் வினையுடனும் சேர்த்து எழுத வேண்டும், பிரித்தல் கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லுடன் சொற்களை சேர்த்து எழுத வேண்டும். பேசியபடி பணம் கொடுத்தான். அதாவது ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னால் அதுக்கான கூலி இவ்வளவுன்னு நம்ம பேசிடுறோம். என்ன பேசணுமோ அந்த பணத்தை வேலை முடிஞ்ச உடனே பேசியவாறே அவங்க நமக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னு பொருளுங்க. அடுத்தது பேசிய படி பணம் கொடுத்தான் அப்படின்னா இந்த தொடரில் அளவு பார்த்தீங்கன்னா படியளவு பணத்தை கொடுத்தான். பேசிய படி அளவு, ஒரு படி நிறைய பணம் கொடுத்தான்னு பொருளுங்க. படியில் அளந்து பணத்தை கொடுக்க முடியுங்களா? என்ன பணம் பேசணுமோ, எவ்வளவு அமௌண்ட்டு பேசணுமோ அதை தான் கொடுக்க முடியுங்க. பணத்தை படியில் அளந்து கொடுக்க முடியாதுங்க. அதனால் இந்த தொடர் தவறானது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடம்படுமைகள் அமைந்த சொற்கள். உடம்படுமைனா யகரமையும் வகரமையும் தாங்க உடம்படுமை. இந்த உடம்படுமைகள் வரும்போது சேர்த்து தாங்க எழுதணும். எடுத்துக்காட்டு பாருங்க, மணியடித்து சென்றான். மணி அடித்தல்னா ஒலி எழுப்புதல். மணி அடித்து சென்றான், ஒலி எழுப்பி சென்றான். இப்போ பால்காரர் வர்றாங்க அப்படின்னா அங்கேருந்து வரும்போதே ஹார்ன் சவுண்டு கொடுத்துட்றாங்க, மணி அடிக்கிறாங்க. அப்போது மணி அடித்து சென்றான், அந்த ஒலியை எழுப்பி சென்றார்கள் அப்படின்னு பொருளுங்க. அடுத்தது இதை பிரித்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா மணி அடித்து சென்றான் அப்படின்னா மணி என்பவன் யாரையோ அடித்து விட்டு சென்றான் அப்படின்னு அந்த இடத்துல பொருள் குழப்பம் ஏற்படுதுங்க. அடுத்தது அதனால் உடம்படுமை சொற்களை சேர்த்து எழுதுதல் வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல் விகுதி, பன்மையை உணர்த்தக்கூடிய கல் விகுதி சேர்ந்த சொற்களை பிரிக்காமல் எழுத வேண்டும். பிரித்தால் பொருள் குழப்பம் ஏற்படும். ஈக்கள் மொய்த்தன, ஏதோ ஒரு பண்டத்தை ஈக்கள் மொய்த்திருக்கின்றன. ஈ கல் மொய்த்தன, இங்கே கல் அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா தென்னை அல்லது பனை மரத்திலிருந்து இறக்கக்கூடிய குடிப்பதற்கு பயன்படும் கல்லை குறிக்கிறது. அப்போ ஈக்கள் எல்லாம் அந்த தென்னை அல்லது பனையிலிருந்து இறக்கிய கல்லை மொய்த்தன அப்படின்னு பொருளுங்க. இங்கே பாருங்க, குரங்குகள் உண்டன. குரங்குகள் வாழைப்பழத்தையோ கொய்யாப்பழத்தையோ ஏதோ ஒரு உணவுப் பொருளை உண்டன. இங்கு குரங்கு கல் உண்டன. தென்னை அல்லது பனையிலிருந்து இறக்கக்கூடிய கல்லினை குரங்கு உண்டன. இந்த கல்லை பிரிச்சிங்க அப்படின்னா இது வேறொரு உணவுப் பொருளை குறிக்கிறது. அடுத்து இரட்டை கிளவி சொற்களை சேர்த்து எழுத வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் வேறுபாடு நம்ம படிச்சிருப்போம். அடுக்கு தொடர்ங்கிறது பிரித்தால் பொருள் தரும், ஆனால் இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. இரட்டை கிளவி எதுக்காக பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதோட மிகைத்தன்மையை எடுத்து காட்டுறதுக்காக, ஒரு பொருளோட மிகைத்தன்மையை வேகத்தை எடுத்து காட்டுவதற்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ அதை சேர்த்து தாங்க எழுதணும். படபடவென சிறகை அடித்தது. பறவை பார்த்தீங்கன்னா தரையிலிருந்து எழுந்து பறக்கும்போது படபடன்னு வேகமாக சிறகை அடித்து பறந்து செல்லும். இதுதான் சரியான தொடருங்க. இது படபட அப்படிங்கும்போது அதோட வேகத்தை நமக்கு சொல்லுது. பட்டாசு படபடவென வெடித்தது, குழந்தை குடுகுடுவென ஓடியது. அப்போ அதை பட பட என சிறகை அடித்தது, குழந்தை குடு குடு என ஓடியது அப்படி நாம் பிரித்து எழுதணும்னா பொருள் வராதுங்க. அப்போ இது தவறானது. இரட்டை கிளவி சொற்களை சேர்த்தே எழுத வேண்டும், பிரித்து எழுதுதல் கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொற்புணர்ச்சியில் நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாகவும் வருமொழியின் முதலெழுத்து உயிரெழுத்தாகவும் இருந்தால் அதை நம்ம சேர்த்து தாங்க எழுதணும். சுடராழி, சுடர் ஆழி அப்படின்னு நம்ம பிரித்து எழுதுதல் கூடாது. அப்படி எழுதுனீங்கன்னா ஒவ்வொன்றும் தனித்தனி பெயர் சொல்லாக மாறிவிடும். இங்கே ஒரே சொல்லாக இருக்கக்கூடிய சுடராழி, சுடர் ஆழி அப்படின்னு நீங்கள் பிரித்து எழுதுனீங்கன்னா சுடருங்கிறது ஒரு பெயர் சொல்லாகவும் ஆழி என்பது பிரிதொரு பெயர் சொல்லாகவும் மாறிவிடும். அடுத்து உரிச்சொற்களை பெயருடனும் வினையுடனும் பயன்படுத்தும் போது சேர்த்தே எழுத வேண்டும். கடிமணம், உரிச்சொல்னாவே என்னங்க, நமக்கு மிகுதி பொருளை தரக்கூடியது. அப்போ கடிமணம் மிகுந்த மனமுடையது, கடி மணம் கடித்ததால் ஏற்படக்கூடிய மனம் அப்படின்னு பொருள் மாறிடுங்க. அதனால உரிச்சொற்களை எப்பொழுதும் பெயருடனும் வினையுடனும் சேர்த்தே எழுத வேண்டும். அடுத்தது உம்மைத்தொகை சொற்களையும் நேரிணை சொற்களையும் எதிரிணை சொற்களையும் சேர்த்தே எழுத வேண்டும். சான்று பார்க்கலாங்க. உற்றார் உறவினர், இது உம்மை தொகைங்க. உற்றாரும் உறவினரும் அப்படின்னு வரும், இது உம்மை தொகை. உற்றார் உறவினர் இப்படி பிரித்தெழுதுதல் தவறு. அடுத்து சீரும் சிறப்பும், இது நேரிணை சொற்கள். நேரிணை சொல்னா என்னங்க, ரெண்டுமே ஒரே பொருளை தருவது நேரிணை சொல். எதிரெதிர் பொருளை தரும் சொற்கள் இணைந்தால் அது எதிரிணை சொல். சீரும் சிறப்பும் இது சரியான சொல். நேரிணை சொற்களை சேர்த்தே எழுத வேண்டும். சீரும் சிறப்பும் அப்படின்னு பிரித்து எழுதக்கூடாதுங்க. அடுத்து மேடு பள்ளம், இது எதிரிணை சொற்கள். மேடு பள்ளம் ரெண்டும் எதிரெதிரான பொருள் கொண்ட சொற்கள் இணைந்திருக்கின்றன. அதனால் இது எதிரிணை சொற்கள், இது சரியானது. இந்த எதிரிணை சொற்களை பிரித்து எழுதுதல் கூடாது. மேடு பள்ளம், மேடுங்கிறது ஒரு பொருளையும் பள்ளம்ங்கிறது இன்னொரு பொருளையும் குறிக்குங்க. அதனால் எதிரிணை சொற்களையோ நேரிணை சொற்களையோ உம்மை தொகையையோ பிரித்தெழுதுதல் கூடாது. அடுத்தது சொற்றொடரில் எப்படியெல்லாம் பிழைகள் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. கோவலன் மதுரைக்கு சென்றான். ஒரு சொற்றொடர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சொற்றொடர் உயர்திணையில் ஆரம்பிச்சதுன்னா உயர்திணையில் முடிக்கணுங்க. அக்ரணியில் ஆரம்பித்தா அக்ரணியில் முடிக்கணும், ஒருமையில் ஆரம்பித்தா ஒருமையில் முடிக்கணும், பன்மையில் ஆரம்பித்தா பன்மையில் முடிக்கணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோவலன் மதுரைக்கு சென்றது, கோவலன்கிறது உயர்திணை, சென்றதுங்கிறது அக்ரிணை. உயர்திணையில் ஆரம்பித்து அக்ரிணையில் முடிச்சிருக்கிறாங்க. அப்போ இது தவறான தொடர். அப்போது நாம் எப்படி எழுதணுங்க, கோவலன் மதுரைக்கு சென்றான் அப்படின்னு எழுதணுங்க. உயர்திணையில் தொடங்கி உயர்திணையில் முடிக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பறவைகள் நெல்மணிகளை வேகமாக கொத்தி தின்றது. இங்கே பறவைகள் அப்படிங்கிறது கல்விகுதி வந்திருக்குதுங்க, பன்மை. ஆனால் முடிக்கும்போது தின்றது அதுங்கிற ஒருமையில் முடிச்சிருக்கிறாங்க. அப்போ பன்மையில் தொடங்குனா பன்மையில் தான் முடிக்கணுங்க. பறவைகள் நெல்மணிகளை வேகமாக கொத்தி தின்றன. பறவைகள் பன்மை, தின்றன பன்மை. பன்மையில் தொடங்கக்கூடிய சொல்ல பன்மையில் தான் முடிக்கணுங்க. அடுத்து சில விஷயங்களை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்களை நாம் நினைவில் வச்சுக்கணும்னு இப்போ இதில் பார்க்கலாங்க. பண்பு தொகை வினைத்தொகையாக வரும் சொற்களை பிரித்து எழுதுதல் கூடாது. இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொற்றொடர் பிழைகளோட தொடர்ச்சி. குதிரையும் யானையும் வேகமாக ஓடியது. இங்க குதிரைன்னு ஒரு விலங்கையும் யானைங்கிற இன்னொரு விலங்கையும் ரெண்டு விலங்கு சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாம பன்மையில தாங்க முடிக்கணும். குதிரையும் யானையும் வேகமாக ஓடின. அடுத்து பார்த்தீங்கன்னா அவன் வெண்மதியிடம் பேசினாய். அவன்கிறது படற்கை, பேசினாய் அப்படிங்கிறது முன்னிலை. அப்போ படற்கையில தொடங்கி படற்கையில தாங்க முடிக்கணும். அவன் வெண்மதியிடம் பேசினான். சென்னையிலிருந்து நேற்று வருகிறான். நேற்றுங்கிறது இறந்த காலம், வருகிறான்ங்கிறது நிகழ்காலம். அப்போ நேற்றுங்கிறதுக்கான இறந்த காலம் வந்தான். சென்னையிலிருந்து நேற்று வந்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லன், அல்லல், அல்லர், அன்று, அல்ல. இது ஒரு தொடரில் இடம்பெறும் போது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அல்லன் அவன் அல்லன், அல்லல் அவள் அல்லல், அல்லர் அவர் அல்லர், அன்று நாய் அன்று, அல்ல நாய்கள் அல்ல, அன்று அல்ல. இந்த ரெண்டுமே அக்ரிணைக்குரியது. அக்ரிணை ஒருமை, அக்ரிணை பன்மை. அடுத்து அது என்னும் வேற்றுமை உருபு அக்ரிணைக்கு உரியது. அது அப்படிங்கிறது அக்ரிணைக்குரியதுங்க. உயர்திணையாயின் அது என்னும் உருவினை பயன்படுத்துதல் கூடாது. ஏன்னா அதுங்கிறது அக்ரிணைக்குரிய வேற்றுமை உருபு. எனது வீடு, அரசரது மாளிகை. இது சரியான தொடருங்க. வீடுங்கிறதும் மாளிகைங்கிறதும் அக்ரிணை தான். அதனால எனது வீடு, அரசரது மாளிகை அதுங்கிறத நாம் பயன்படுத்தலாங்க. ஆனா அதுவே பார்த்தீங்கன்னா எனது மனைவி அரசரது மகன் அப்படிங்கிற இந்த இடத்துல அது பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மனைவியும் மகனும் உயர்திணை. சரி, ஓகே. இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா என் மனைவி அரசனின் மகன் அப்படின்னு எழுதலாங்க. அடுத்து இப்போ ஒரு தொடர்ல சொற்களை மா இடம் மாற்றி எழுதும்போது அது எப்படி பொருள் குழப்பத்தை ஏற்படுத்துது, பொருள் வேறுபடுதுங்கிறத பார்க்கலாங்க. இரண்டாவது குழந்தையிடம் கேள்வி கேட்டான். ரெண்டாவதா இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. அதுல ரெண்டாவதா இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட ஒரு வினாவை கேட்டிருக்கிறாங்க. இந்த அடுத்த தொடர்ல பார்த்தீங்கன்னா அந்த சொல்லு மட்டும் இடம் மாறுது, அப்போ பொருள் எப்படி மாறுதுன்னு பாருங்க. குழந்தையிடம் இரண்டாவது கேள்வி கேட்டான். அப்போ ஒரு குழந்தைகிட்ட முதல்ல ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க, இப்போ அதே குழந்தைகிட்ட ரெண்டாவது ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்கன்னு பொருளுங்க. இப்போ தொடர்ல சொற்கள் இடம் மாறும்போது எப்படி பொருள் வேறுபாடு அடையுதுங்கிறத இங்க நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பாருங்க, அவன் அருகில் இருந்தான், அவன் அருகாமையில் இருந்தான். இதுதாங்க சரியான தொடர். அருகில் அப்படி இந்த ரெண்டுமே எதிரிணை சொற்கள். அருகில் அப்படின்னா பக்கத்துலேங்க, அருகாமைனா தொலைவுன்னு அர்த்தங்க. இந்த பொருள் புரியாம நிறைய பேர் இந்த அருகாமைங்கிறத பயன்படுத்திடுறாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க, அருகில் அப்படின்னா பக்கத்தில், அருகாமையில்னா தொலைவில். இது எதிரிணை சொற்கள். அவன் அருகில் இருந்தான், இதுதான் சரிங்க. அவன் அருகாமையில் இருந்தான், தொலைவு அப்படிங்கிற பொருள் இது கொடுக்குதுங்க. இது தவறான தொடர். பேருந்து மோதி மிதுவ மிதிவண்டியில் சென்றவர் காயம். இந்த தொடர் பார்த்தீங்கன்னா தவறானது. அடுத்து இதுக்கு சரியான தொடர் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து மோதி மிதிவண்டியில் சென்றவர் காயம். இதோட சரியான தொடர் மிதிவண்டியில் சென்றவர் பேருந்து மோதி காயம் அடைந்தார் அப்படிங்கிறதாங்க சரியான தொடர். இதில் பார்த்தீங்கன்னா பேருந்து மோதி மிதிவண்டியில் சென்றார் அப்படிங்கிற மாதிரி பொருள் வருதுங்க. பேருந்து மோதி மிதிவண்டியில் சென்றார், அப்படி சென்றவர் காயம் அப்படின்னு வருதுங்க. பேருந்து மோதி எப்படிங்க மிதி மிதிவண்டியில் போவாங்க? மிதிவண்டியில் சென்றவர் பேருந்து மோதி காயமடைந்தார் அப்படிங்கிற இந்த தொடர் தாங்க சரியான தொடர். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பொதுவான பிழைகள் நாம் இதை நம்ம பொருள் தெரியாமல் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோங்க, நம்ம அதை பார்க்கலாம். பொதுவான பிழைகள் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணீர் அப்படின்னு சொல்கிறோம். சுடு நீர்னு தாங்க சொல்லணும். தண்ணீர் அப்படின்னாவே குளிர்ந்த நீர், தன் தன்மை அப்படின்னாவே குளிர்ச்சின்னு பொருளுங்க. அந்த குளிர்ந்த நீர், தண்ணீர் எப்பவுமே சுடுநீராகவோ குளிர்ந்த நீராகவோ இருப்பதில்லைங்க. தன் அப்படின்னாவே குளிர்ச்சி அப்படின்னு பொருளுங்க. எப்பவுமே அது குளிர்ந்த நிலையில தான் இருக்குது. நாம தான் அதை சூடுபடுத்துகிறோம். அப்போ இதை சுடு தண்ணீர்னு சொல்லக்கூடாதுங்க. சூடு குளிர்ச்சி ரெண்டும் ஒன்றா வருதப்போ சுடுநீர் அப்படின்னு தான் சொல்லணுங்க. நடு சென்டரில் நின்றான் அப்படின்னு சொல்கிறோம். சென்டர் அப்படிங்கிறது ஆங்கில சொல், நடு அப்படிங்கிறது தமிழ் சொல்லுங்க. அப்போ ரெண்டையும் ஒன்றா நம்ம பயன்படுத்துகிறோம். நடுவில் நின்றான் அப்படின்னு சொன்னாலே போதுமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்பியார் கூட சென்றான், நம்பி யார் கூட சென்றான். இப்படி சொற்களை பிரித்து எழுதும்போது, ஒரு வரியில் இருக்கக்கூடிய சொல்லை பிரித்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா பொருள் வேறுபாடு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நம்பியார் கூட சென்றார், நம்பியாரோட கூட போயிருக்கிறாங்க, நம்பியார் அப்படிங்கிறவரோட கூட போயிருக்கிறாங்கன்னு பொருளுங்க. நம்பி யார் கூட சென்றான், இந்த பிரிச்சிங்க அப்படின்னா நம்பி என்பவர் யாருடன் சென்றார் அப்படின்னு பொருள் வேறுபாடு ஏற்படுதுங்க. அடுத்தது வினைத்தொகை சொல்லுக்கிடையில் வல்லினம் மிகக்கூடாது. வினைத்தொகைங்கிறது என்னங்க? வேர்ச்சொல் முக்காலத்தையும் உணர்த்தி வந்தால் வினைத்தொகை அப்படின்னு இலக்கண குறிப்பில் படிக்கிறோம். அந்த விகை வினைத்தொகை சொல்லுக்கிடையில் வல்லின எழுத்து மிகுதல் கூடாது. எடுத்துக்காட்டு பார்க்கலாங்க. திருவளர் செல்வன், திருநிறை செல்வன், திருநிறை செல்வி, இது மாதிரில எழுதும் போது அந்த இடத்துல வல்லின எழுத்து மிகாது. திருவளர் செல்வன், திருநிறை செல்வி, திருநிறை செல்வன் அப்படின்னு அந்த இடத்துல இச்சு பயன்படுத்தக்கூடாதுங்க. காச தாப அப்படிங்கிறது வல்லின மெய்கள் அப்படின்னு பார்க்குறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வினைத்தொகையில் சொற்களுக்கிடையில் வல்லின எழுத்து மிகுதல் கூடாது. இப்போ நாம் இதுவரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பொருள் மயக்கம் எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோங்க.
இடைவெளி தருவதனால் ஏற்படக்கூடிய பொருள் வேறுபாடு, வல்லினமையினால் ஏற்படக்கூடியது, இடைச்சொற்கள், அடுத்தது சொல்லுருபுகள், சொற்களை மாற்றி எழுதும்போது ஏற்படக்கூடிய குழப்பம், இதெல்லாம் நம்ம நிறையா சொற்றொடர் பிழை இதெல்லாமே பார்த்தோம். இந்த வகுப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. மீண்டும் அடுத்த இலக்கண பகுதியில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.